ஆவணி அனுஷ மகோத்சவ். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். நமது ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் ஏற்பாட்டில் விஸ்வாவசு வருட ஆவணி மாத அனுஷ மகோத்சவம் மேற்கு சைதாப்பேட்டை பாசன் நகரில் உள்ள ட்ரஸ்ட் வளாகத்தில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஆவணி பதினைந்து ஞாயிறு அன்று நடைபெறுகிறது. அன்று காலை எட்டு மணி அளவில் கணபதி ஹோமத்துடன் தொடங்கி முதலில் மகாபெரிவா ஜென்ம நட்சத்திர நாளை முன்னிட்டு நட்சத்திர நவகிரக ஆவஹந்தி ஆயுஷ்ய ஹோமங்களும் அதன் பிறகு பலன் தரும் சிறப்பு ஹோமங்களும் நடைபெறும். சிறப்பு ஹோமங்கள் வரிசையில் நம்ம மகாபெரிவா குடில் கைங்கரியம் விரைவில் பூர்த்தியாக ஸ்ரீ பூவராக ஹோமம், ஸ்ரீ வாமன மூல மந்திரம் எதிர்வரும் வாமன ஜெயந்தியை கருத்தில் கொண்டு தெய்வீக அலைகளை குடும்பத்தில் நிலைநிறுத்த இந்த ஹோமம் செய்யப்படுகிறது. ஸ்ரீ சந்திர சாந்தி ஹோமம் சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ்கின்றது. இதனை முன்னிட்டு அலைபாயும் நம் மனதை கட்டுப்படுத்தி அமைதியை ஏற்படுத்த செய்யப்படுகிறது. கிரகண ஆரம்பம் இரவு ஆகும். அன்று இரவு கிரகண ஆரம்பம் ஒன்பது ஐம்பத்தொன்று பிஎம், கிரகண மத்தியமம் நடு இரவு பதினொன்று நாற்பத்தி இரண்டு பிஎம், கிரகண மோட்சம் இரவு இரண்டு இருபத்தைந்து ஏஎம். திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீ நாராயண அஷ்டாட்சரி ஹோமம் செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பமாவதை கருத்தில் கொண்டு ஓம் நமோ நாராயணா என்ற பெருமாளின் மந்திரத்தை உச்சரித்து அனைத்து விதமான பாவங்களிலிருந்து விடுபட செய்யப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி இரண்டு நவராத்திரி தொடங்குவதை கருத்தில் கொண்டு ஸ்ரீ வாராகி ஹோமம் பயம் எதிர்மறை எண்ணங்கள் விலகவும், ஸ்ரீ லலிதாக ஹோமம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியின் ஆயிரம் நாமங்களை உச்சரித்து அம்பிகையின் பரிபூரண அருளை பெறவும் செய்யப்படுகிறது. அனைத்து சிறப்பு ஹோமங்களும் அதற்குரிய ஹோம திரவியங்களை கொண்டு நடைபெற உள்ளது. தனிப்பட்ட முறையில் செய்வது என்பது இக்காலகட்டத்தில் சிரமம் என்பதால் பொது நலனை உத்தேசித்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த ஹோமங்களில் பங்கேற்கும் வாய்ப்பை தவறவிட வேண்டாம். நிறைவாக மகாபெரியவா உற்சவ விக்கிரகத்திற்கு திருமஞ்சனமும் அலங்காரம், அஷ்டோத்திர அர்ச்சனை, தோடகாஷ்டக பாராயணம், நமஸ்காரம், மகா தீபாராதனை, மங்கள ஆரத்தி போன்ற வைபவங்களுடன் நடைபெற உள்ளன. பங்கேற்கும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமும் ஹோம பிரசாதமும் வழங்கப்படுகிறது. பொது அன்னதானம் செய்யப்படுகிறது. சிறப்பு ஹோமங்கள் அனுஷ பூஜையில் முன்னதாக தங்கள் பெயர், நட்சத்திர, கோத்திர விவரங்களை எங்கள் இணையதளத்தில் பதிவு செய்து கொண்டு தகுந்த குரு காணிக்கை செலுத்தி சங்கல்பத்தில் பங்கேற்கவும், நம்ம மகாபெரிவா குடில் கைங்கரியத்திற்கு தொடர்ந்து தங்கள் ஆதரவை அளிக்கவும், மகாபெரிவா நாம ஜபம், ஸ்ரீ ராமநாம ஜபம் எண்ணிக்கைகளை உடனுக்குடன் தெரிவிக்கவும். அடுத்த அனுஷ பூஜை செப்டம்பர் இருபத்தி ஏழு புரட்டாசி பதினொன்று சனிக்கிழமை அன்று அமைகிறது. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது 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 ஒன்று ஒன்று பூஜ்ஜியம். Website W W W dot A S M P S dot.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.